Aadhav Arjuna வந்துதான் ஒடுக்கப்பட்ட மக்கள் என்று சொல்லப்படுகிற பட்டியல் சமுதாய மக்களுக்கான அரசியல் அதிகாரம் வேண்டும் என்று கேட்கிற அளவுக்கு இந்த சமுதாயம் ஒன்றும் தரம் தாழ்ந்து போய்விடவில்லை. முதலாவது, இப்படிப்பட்ட எங்களுடைய சமுதாயத்திற்கு திராவிட முன்னேற்ற கழகம் எப்படி பாதுகாப்பாக இருக்கிறது என்று நாங்கள் சொல்ல முடியும். நாங்கள் போட்ட பிச்சை தான் திராவிட முன்னேற்ற கழகம்.
திமுகவினர் வந்ததுக்கு அப்புறம் அதிகாரமும் சரி, அதே மாதிரி பாதுகாப்பு கொடுத்திருக்காங்களே, அப்புறம் ஏன் திமுகவினர் எதுவுமே தரல அப்படின்னு சொல்றீங்க?
திராவிட முன்னேற்ற கழகம் வந்த பின்பு, திமுக வந்த பின்புதான் பட்டியல் சமுதாய மக்களுக்கு பாதுகாப்பு, பட்டியல் சமுதாய மக்களுக்கு அரசியல் அங்கீகாரம், அதிகாரம் கிடைத்திருக்கிறது. அது அவர்களுடைய சின்னம் முதலாக எங்களுடைய சின்னம், எங்களுடைய முன்னோர்களுடைய சின்னம், எங்கள் முன்னோர்களுடைய ரத்தத்தில் வளர்ந்த கட்சி திராவிட முன்னேற்ற கழகம்.
இந்த சூரிய சின்னமே நீங்க கொடுத்த சின்னம்.
சூரியன் சின்னம் என்பது எங்களுடைய தாத்தா ரெட்டமலை சீனிவாசனார் அவர் பயன்படுத்திய சின்னம்.
திமுகவினர் வந்து எந்த இடத்துல உங்களுக்கு இடம் வேணும்னு நினைக்கிறீங்க?
பட்டியல் சமுதாய மக்களுக்கு நான் இவ்வளவு சொன்ன வரலாறுகளிலிருந்து நாம் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். பட்டியல் சமுதாய மக்களை, இவர்கள் இந்த கொள்கைக்காகவே உழைத்த மக்களை இன்று வரை திராவிட முன்னேற்ற கழகம் திராவிடம் என்கிற சித்தாந்தத்தில் அடிமைகளுக்கு ஒப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார். தலைவர் விடுதலை சிறுத்தைகள் தலைவர் திருமாவளவன் சொல்லுகிறார், உதயநிதி இன்றைக்கு முதல்வராக இருக்கிறார் என்றால் வாரிசு அடிப்படையில் இல்லை, கருத்தியல் அடிப்படையில் என்று சொல்லுகிறார். சகோதரர் திருமாவளவன் அவர்கள் நடத்துகிற மது ஒழிப்பு என்கிற நாடக மாநாட்டை கூட உங்களுக்கு நான் சுட்டிக்காட்ட முடியும்.
Zhagaram நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இருப்பது பறையர் பேரியக்கத்துடைய தலைவர் சிவகுரு பறையனார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சமீபத்துல வந்து ஆதவ் அர்ஜுன் அவர்கள் வந்து அரசியல்ல இடம் வேண்டும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இந்த கருத்தை பற்றி உங்களோட கருத்து என்ன சார்?
ஆதவ் அர்ஜுனா வந்துதான் ஒடுக்கப்பட்ட மக்கள் என்று சொல்லப்படுகிற பட்டியல் சமுதாய மக்களுக்கான அரசியல் அதிகாரம் வேண்டும் என்று கேட்கிற அளவுக்கு இந்த சமுதாயம் ஒன்றும் தரம் தாழ்ந்து போய்விடவில்லை. முதலாவதாக. இரண்டாவதாக, ஆதவ் அர்ஜுனா கேட்பது என்பது ஒரு பறையர் சமுதாய பட்டியல் சமுதாய மக்களை ஏமாற்றுவதற்காக விடுதலை சிறுத்தைகளால் திராவிட முன்னேற்ற கழகத்தால் இணைந்து நடத்தப்பட்ட ஒரு நாடகம் ஆதவ் அர்ஜுனா பேசுவது என்பது. அரசியல் அதிகாரம் வேண்டும் என்று ஆதவ் அர்ஜுனாவை வைத்து பேச வைத்துவிட்டு ஆதவ் அர்ஜுனா பேசுவது என்பது அவர் சொந்த கருத்து என்று அந்த கட்சியினுடைய தலைவரே சொல்லுவது என்பது வேடிக்கையாக இருக்கிறது. ஒரு கட்சியினுடைய தலைவர் ஒரு கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் அவருக்கு எதிராக பேசுகிறார். அவர் மட்டுமல்ல, அந்த கட்சியினுடைய சக பொதுச் செயலாளர்கள் ரவிக்குமாராக இருக்கட்டும், துணை பொதுச் செயலாளர் வன்னியரசு அவர்களாக இருக்கட்டும், அவர்கள் எல்லாம் ஒட்டுமொத்தமாக ஆதவ் அர்ஜுனா பேசுவது என்பது கட்சியினுடைய கருத்து அல்ல என்று அவர்கள் பேசுகிறதை பார்க்கும் பொழுது முன்னுக்கு பின் முரணாக இந்த சமூகத்தை ஏமாற்றுகிற ஒரு பித்தலாட்ட நாடகத்தை அரங்கேற்றுகிற அந்த போக்கு விடுதலை சிறுத்தைகளுக்கே உரித்தானது. ஆக விடுதலை சிறுத்தைகளுடைய இன்னொரு முகம் திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து விடுதலை சிறுத்தைகளுடைய இருக்கிற அந்த பட்டியல் சமுதாய மக்கள் உணர்வோடு இருக்கிற கொஞ்ச நஞ்ச பறையர்கள் அங்கேயும் இருக்கிறார்கள். உணர்வோடு இருக்கிறவர்களையும் திமுகவின் பக்கம் ஒரே அடியாக இழுப்பதற்காக அவர்கள் அரங்கேற்றிய நாடகம்தான் அரசியல் அதிகாரம் வேண்டும் என்பதெல்லாம்.
திமுகவினர் வந்ததுக்கு அப்புறம் அதிகாரமும் சரி, அதே மாதிரி பாதுகாப்பு கொடுத்திருக்காங்களே, அப்புறம் ஏன் திமுகவினர் எதுவுமே தரல அப்படின்னு சொல்றீங்க?
திராவிட முன்னேற்ற கழகம் வந்த பின்பு, திமுக வந்த பின்புதான் பட்டியல் சமுதாய மக்களுக்கு பாதுகாப்பு, பட்டியல் சமுதாய மக்களுக்கு அரசியல் அங்கீகாரம், அதிகாரம் கிடைத்திருக்கிறது என்பதை எல்லாம் நம்புவதற்கு பறையர்கள், பட்டியல் சமுதாய மக்கள் அறிவில்லாதவர்களாக இல்லை, உணர்வுபூர்வமானவர்கள், உள்ளபடியே பகுத்தறிவு என்று சொல்லுகிற அந்த சிந்தனைக்கு உரிமையானவர்கள். உண்மையாகவே பகுத்தறிவு கழகத்தை பகுத்தறிவுள்ள சமுதாயமாக இருப்பவர்கள் தான் இந்த மண்ணின் பூர்வகுடிகள், பட்டியல் சமுதாயத்தில் இருக்கிற பறையர் சமுதாய மக்கள். திராவிட கழகம் என்று சொல்லுகிற திராவிட கழகம் தொடங்குவதற்கு முன்பு, இன்னும் சொல்ல போனால் ஈவே ராமசாமி கைக்கு திராவிட கழகம் வருவதற்கு முன்பு கிட்டத்தட்ட 30 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த சமூகத்தின் முன்னோடியாக இருக்கிற அயோத்திதாச பண்டிதர் இந்த திராவிட கழகத்தை தோற்றுவித்தவர். ஆக திராவிட கழகத்தை உருவாக்கிய திராவிடம் என்கிற இந்த ஆன்மீக சித்தாந்தத்தை உடைய திராவிடத்தை உருவாக்கியவர்கள் நாங்கள். ஆக பகுத்தறிவு கொள்கையை உருவாக்கியவர், அறிவுபூர்வமான அறிவை வெளியில் சொல்லிக் கொடுத்தவர்கள் இந்த சமுதாயம். ஆக திராவிடம் வந்த பின்புதான், திமுக வந்த பின்புதான் இவர்களுக்கு அதிகாரம் கிடைத்தது என்பது இந்த மக்களை ஏமாற்றுகிற ஒரு நாடகம். உதாரணத்திற்காக சொல்லுகிறேன், திமுக தொடங்குவதற்கு முன்பு, அதாவது பகுத்தறிவு கழகம், திராவிட கழகம் என்றிருந்த காலத்திலே திமுக தொடங்குகிற ஐம்பெரும் தலைவர்களில் மிக முக்கியமானவர் அன்னை சத்தியவாணிமுத்து அம்மையார் அவர்கள். எங்களுடைய சமூகத்தை சார்ந்தவர், பறையர் சமுதாயத்தை சார்ந்தவர், பட்டியல் சமுதாயத்தை சார்ந்தவர். ஆக அன்னை சத்தியவாணி முத்து அம்மையார் அவர்கள் திமுகவை தோற்றுவித்த ஐம்பெரும் தலைவர்களோடு அண்ணாவின் தங்கையாக இருந்தவர்கள். ஆக அன்னை சத்தியவாணிமுத்து அம்மையார் இருந்த இடத்தில், ஐம்பெரும் தலைவர்கள் இருந்த இடத்தில் அன்றைய தினத்தில் இன்றைக்கு திமுக கழகத்தினுடைய பாரம்பரிய சொந்தக்காரர் என்று உரிமை கொண்டாடுகிற திராவிடத்தின் பேரரசர் என்று சொல்லுகிற கருணாநிதி பட்டியலில் எங்கேயோ இருக்கிறார். அந்த கட்சியை தொடங்கும் பொழுது, அந்த கட்சியை திமுக கழகத்தை தொடங்கும் பொழுதே அந்த கட்சியினுடைய மிக பெரும் ஆளுமையாக இருந்தவர் அன்னை சத்தியவாணிமுத்து அவர்கள், எங்களுடைய சமூகத்தினுடைய முன்னோடி. அன்னை அவர்களை அண்ணா சொல்லுகிறார் ஒரு இடத்தில், நாம் கடவுள் ஏற்பு கொள்கை உடையவர்களால் இல்லாவிட்டாலும் நமது அருகில் இருக்கிற அன்னை மதுரை மீனாட்சிக்கு சமமானவராக அன்னை சத்தியவாணிமுத்து இருக்கிறார் என்று சொல்கிறார். இறைவனுக்கு சமமாக, கடவுளுக்கு சமமாக அன்னை சத்தியவாணிமுத்து அம்மையார் அவர்களை அண்ணா போற்றி புகழ்ந்திருக்கிறார். இப்படிப்பட்ட உயர்ந்த சமூகத்தினுடைய அடையாளம் கொண்டவர்கள் நாங்கள். எந்த சமூகத்திற்கு திமுக கழகம் வந்த பின், திராவிட கழகம் வந்த பின்புதான், திராவிட முன்னேற்ற கழகம் வந்த பின்புதான் எங்களுக்கு சுயமரியாதை கிடைத்தது என்பதெல்லாம் அப்பட்டமான பொய். அதை நாங்கள் தோலுரித்து காட்ட வேண்டிய ஒரு நிர்பந்தத்தில் இருக்கோம்.
அப்போ திமுகவினர் வந்து பாதுகாப்பே கொடுக்கலன்னு சொல்றீங்களா?
திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற ஒரு சித்தாந்தத்தை, திராவிடம் என்கிற ஒரு சித்தாந்தத்தை உருவாக்கியவர்கள் நாங்கள். இன்னும் சொல்ல போனால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சின்னம் இருக்கிறத இன்றைக்கு உதயசூரியன். அந்த உதயசூரியன் சின்னத்தை உருவாக்கியவர் எங்களுடைய சமூகத்தினுடைய முன்னோடி இரட்டைமலை சீனிவாசனார் அவர்கள். இரட்டை மலையினுடைய அந்த மலையின் மீது இருக்கிற அந்த உதயசூரியன் சின்னம் இருக்கிறது. இரட்டைமலை என்பது இரட்டைமலை சீனிவாசனாருடைய தகப்பனாருடைய பேர். அதை அடையாளமாக அந்த இரட்டை மலை நடுவில் உதயசூரியனை அவர் வைத்திருக்கிறார். அந்த உதயசூரியன் சின்னமானது ஷெட்யூல் காஸ்ட் ஃபெடரேஷன் அவர் வைத்திருக்கிற அந்த இயக்கத்திற்கு பயன்படுத்திய சின்னம். எங்களுடைய முன்னோர் இரட்டைமலை சீனிவாசனார் பயன்படுத்திய சின்னம். திராவிட முன்னேற்ற கழகம் வைத்திருக்கிற சின்னம் கூட எங்களுடைய சின்னம் தான். திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு இருக்கிறது என்றால், நான் ஏற்கனவே சொன்னது போல எங்கள் சமூகத்தினுடைய முன்னோடி அன்னை சத்தியவாணிமுத்து அம்மையார் அவர்கள் இவர்கள் நடத்திய எல்லா போராட்டங்களிலும் அப்பொழுது கருணாநிதி அவர்களுக்கு அந்த உணர்வு சரிவர இருந்திருக்க வாய்ப்பே இல்லை என்று சொல்ல முடியும். அந்த அளவுக்கு சிறையிலேயே ஒரு போராட்டத்தில் இருந்து சிறையிலேயே அவர்கள் குழந்தை பேர் அடைந்திருக்கிறார்கள், சிறையிலேயே குழந்தை பெற்றிருக்கிறார்கள். அந்த அளவிற்கு தன்னுடைய வாழ்க்கை முழுவதுமாக இந்த கொள்கைக்காக அர்ப்பணித்திருக்கிறார்கள். அப்படி பார்த்தால் திராவிட முன்னேற்ற கழகத்தை உருவாக்கி கொடுத்தவர்கள் நாங்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமை பீடத்தில் இருக்க வேண்டியவர்கள் நாங்கள். அப்படிப்பட்ட ஒரு சமூகத்தை இன்றைக்கு இந்த திராவிட கழகம் தான் எங்களை பாதுகாக்கிறது என்று சொன்னால் எவ்வளவு எங்களை மடையர்களாக எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். எங்களை ஏமாற்ற வேண்டும் என்று திட்டமிட்டு இவர்கள் தொடர்ந்து பொய் பிம்பத்தை பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுதும் கூட திராவிட முன்னேற்ற கழகம் பட்டியல் சமுதாயம், பறையர் சமுதாயத்தை சார்ந்த govi.செழியன் அவர்களுக்கு uyarkalvithurai அமைச்சராக அழகு பார்த்திருக்கிறார்கள் என்று அதுவே சமூக நீதியின் அடையாளமாக இவர்கள் தம்பட்டம் அடித்துக் கொள்கிறார்கள். அது உள்ளபடியே uyarkalvithurai அமைச்சராக govi.செழியன் அவர்களை எங்கள் சமூகத்தவரை நீங்கள் அமர்த்தி இருக்கிறதற்கு நாங்கள் பாராட்டுகிறோம், வாழ்த்துகிறோம். அதே நேரத்தில் அதுதான் சமூக நீதியின் அளவுகோல், அதுதான் சமூக நீதியினுடைய இலக்கு என்று சொல்லுவதை நாங்கள் முற்றிலுமாக நாங்கள் ஏற்க மறுக்கிறோம். காரணம், இந்த சமுதாயம் சுதந்திரத்திற்கு முன்பே ராஜாஜி அவர்களுடைய அமைச்சரவையிலேயே நாங்கள் பொது துறைக்கும் அமைச்சராக இருந்திருக்கிறோம். ஊரக வளர்ச்சித்துறையுடைய அமைச்சராக முனுசாமி பிள்ளை எங்கள் சமூகத்தை சார்ந்தவர் இருந்திருக்கிறார். ஆக சுதந்திரத்திற்கு முன்பே அமைச்சரவையில் நாங்கள் பிரதிநிதித்துவம் பெற்றிருக்கிறோம். இந்த சமூகத்தினுடைய மூத்த முன்னோடிகள் ஜோதி வெங்கடாச்சலம் அம்மையார் அவர்கள் மதுவிலக்கு துறை அமைச்சராக இருந்திருக்கிறார். இன்று இப்படி பல்வேறு துறைகளிலே எங்கள் சமூகத்தவர்கள் ஏற்கனவே எல்லா துறையும் பொதுப்பணித்துறை அமைச்சராகவும் இருந்திருக்கிறார்கள். இப்படி கக்கன் அவர்கள் எடுத்துக்கொள்ளலாம். ஐயா அவர்கள் பெருந்தலைவர் காமராஜர் அமைச்சர்களே கக்கன் ஐயா அவர்கள் உள்துறை அமைச்சராக இருந்திருக்கிறார்கள். இன்றைக்கு uyarkalvithurai அமைச்சராகவோ இன்றைக்கு ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சராகவோ நீங்கள் வழங்கி இருக்கிறீர்கள் என்று சொன்னால் அண்ணல் அம்பேத்கர், பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள் எழுதிய சட்டத்தின்படி நீங்கள் வழங்கி இருக்கிறீர்கள். ஆனால் இதே இந்த ஒன்றை வைத்துக் கொண்டு திராவிட முன்னேற்ற கழகம் சமூக நீதியை நிறுவிருக்கிறது என்றால் சீனியாரிட்டி அடிப்படையிலே, மூப்பின் அடிப்படையிலே நாங்கள் இந்த சமுதாயம் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு உழைத்த உழைப்பிற்கு இன்றைக்கு முதல்வராக இருக்க வேண்டும், அந்த கட்சி குறைந்தபட்சம் தலைவராக இருக்க வேண்டும். உதாரணத்திற்காக ஒன்று சொல்லுகிறேன். முதலில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கவுன்சிலர் 1956 AK. சாமி பறையர் சமுதாயத்தை சார்ந்தவர், வியாசர்பாடியிலே முதல் கவுன்சிலர். அதுதான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முதலாவது ஒரே ஒரு கவுன்சிலர் வெற்றி பெற்றிருக்கிறார். அது இந்த சமூகத்தினுடைய முன்னோடி, பறையர் சமுதாயத்தை சார்ந்தவர். ஆக இவர்கள் இந்த கட்சிக்கு உழைத்த, இந்த கட்சிக்கு ஓடாய் உழைத்த அத்துணை பேரும் பறையர் சமூகத்தை சார்ந்தவர்கள் தான். எங்களுடைய உழைப்பில் வளர்ந்த கட்சி, எங்களுடைய ரத்தத்தில் வளர்ந்த கட்சி,
திராவிட கட்சி வந்து உங்களுடைய உழைப்புல வளர்ந்த கட்சி.
எங்களுடைய உழைப்பில் வளர்ந்த கட்சி, மறுக்கட்டும் இல்லை என்று. அது அவர்களுடைய சின்னம் முதலாக எங்களுடைய சின்னம், எங்களுடைய முன்னோர்களுடைய சின்னம், எங்கள் முன்னோர்களுடைய ரத்தத்தில் வளர்ந்த கட்சி திராவிட முன்னேற்ற கழகம் என்பது.
அந்த சூரிய சின்னமே நீங்க கொடுத்த சின்னம்.
சூரியன் சின்னம் என்பது எங்களுடைய தாத்தா ரெட்டமலை சீனிவாசனார் அவர் பயன்படுத்திய சின்னம், எங்களிடத்திலிருந்து அவர்கள் எடுத்துக்கொண்டது. பகுத்தறிவு என்பது நாங்கள் எங்களுடைய முன்னோடிகள் உருவாக்கியது. பகுத்தறிவுக்கும் இன்றைக்கு இவர்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. பகுத்தறிவு என்ற கொள்கையை திராவிட கழகம் திருடி கொண்டது, திராவிட முன்னேற்ற கழகம் அதை எடுத்துக்கொண்டது. இப்பகுத்தறிவுக்கு சொந்தமானவர்கள் பறையர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள். ஆக இந்த ரத்தத்தில் வளர்ந்த கட்சிதான் திராவிட முன்னேற்ற கழகம். அதற்கு உதாரணத்தை சொல்லுகிறேன். எங்கள் சமூகத்தினுடைய முன்னோடி அன்னை மீனாம்பாள் அவர்கள் வியாசர்பாடியிலே பேசிக் கொண்டிருக்கிறார் ஒரு தேர்தல் பொதுக்கூட்டத்தில். தேர்தல் பொதுக்கூட்டத்திலே பேசிக் கொண்டிருக்கும் பொழுது காங்கிரசார் ஓடி வந்து ஒரு சிறுவனை கல்லெறிந்து விடுகிறார்கள். சிறுவனுடைய நெற்றியிலே கல்பட்ட உடனே ரத்தம் தோய்ந்து ரத்தம் சொட்ட சொட்ட வடிகிறது. எரிந்தது யார்? காங்கிரசார். இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகமும் காங்கிரசும் ஒன்றோடு ஒன்று கூட்டாக இருந்து கொண்டிருக்கிறது. அன்னை சத்தியவாணிமுத்து அம்மையார் சொன்னார்கள், காங்கிரசார் என் சமூகத்தினுடைய ரத்தத்தை இன்றைக்கு பார்த்து விட்டது, அந்த காங்கிரஸ் இனி தமிழகத்தில் எடுபடாது என்று அன்னைக்கு சொன்னார்கள். அன்றை சொன்ன அன்னை சத்தியவாணிமுத்து அம்மையாருடைய அந்த வாக்கு இன்றையும் தமிழகத்துல காங்கிரஸ் எடுபடாத இடத்தில் இருக்கிறது. ஆக அந்த ரத்தத்தை அண்ணா சொல்லுகிறார், ரத்தத்தை திலகமிட்ட வீரமங்கியே என்று எங்களுடைய சமூகத்தினுடைய முன்னோடி அன்னை சத்யவாணிமுத்து அம்மையார் அவர்களை அன்றைய முதல்வர் அண்ணா அவர்கள் புகழ்ந்திருக்கிறார். ஆக இப்படி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வரலாறு எல்லாம் எங்கள் சமூகத்தினுடைய ரத்தம் தோய்ந்த வரலாறு. இப்படிப்பட்ட எங்களுடைய சமுதாயத்திற்கு திராவிட முன்னேற்ற கழகம் எப்படி பாதுகாப்பாக இருக்கிறது என்று நாங்கள் சொல்ல முடியும்? நாங்கள் போட்ட பிச்சை தான் திராவிட முன்னேற்ற கழகம். அதை மாற்றாக RS Bharathi சொல்லுகிறார், திராவிடம் போட்ட பிச்சை பட்டியல் சமுதாயத்தவர்கள் இன்றைக்கு நீதிபதிகளாகவும் உயர்ந்த ஸ்தானத்திலும் இருக்கிறார்கள் என்று. நாங்கள் முற்றிலும் மறுக்கிறோம். எங்களுடைய பிச்சையினால் இன்றைக்கு இவர்கள் ஆட்சியில் அமர்ந்திருக்கிறார்.
திமுகவினர் வந்து எந்த இடத்துல உங்களுக்கு இடம் வேணும்னு நினைக்கிறீங்க?
பட்டியல் சமுதாய மக்களுக்கு நான் இவ்வளவு சொன்ன வரலாறுகளிலிருந்து நாம் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். பட்டியல் சமுதாய மக்களை, இவர்கள் இந்த கொள்கைக்காகவே உழைத்த மக்களை இன்று வரை திராவிட முன்னேற்ற கழகம் திராவிடம் என்கிற சித்தாந்தத்தில் அடிமைகளுக்கு ஒப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் ஒரு பதவியை கொடுத்து விட்டால் நாங்கள் அதை பெருந்தன்மையாக, ஐயோயோ இவர்கள் இந்த பதவியை கொடுத்ததே மிகப்பெரிய புண்ணியம், மிகப்பெரிய பாக்கியம் என்று இவர்களை புகழ வேண்டும் என்று இவர்கள் நினைக்கிறார்கள். அந்த அளவிற்கு எங்களை கொள்கைக்காரர்களாக கூட பார்க்கவில்லை, சக மனிதர்களாக இவர்கள் பார்ப்பதில்லை. கருணை அடிப்படையில் இவர்கள் வழங்குவதாக திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட சித்தாந்தத்தை உடையவர்கள் தொடர்ந்து பட்டியல் சமுதாயத்தவர்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள். பட்டியல் சமுதாயத்தவர்களுக்கு இவர்கள் சமூக நீதி அடிப்படையிலே வழங்குகிறோம் என்கிற எண்ணத்தில் இவருடைய பார்வை இல்லை. இவர்கள் இறக்கப்பட்டு எதை அமைச்சராக கொடுக்கிறோம், இறக்கப்பட்டு இவர்களுக்கு ஒரு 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 மாவட்ட செயலாளராக, ஒரே ஒரு மாவட்ட செயலாளர் இறக்கப்பட்டு கொடுத்திருக்கிறோம் என்கிறார்களே தவிர சமூக நீதிக்கும் இவர்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. நாங்கள் உழைத்த உழைப்பிற்கும் எங்களுடைய சமூகத்தினுடைய பெரும்பான்மை எண்ணிக்கைக்கும் பிரதிநிதித்துவத்திற்கும் கொள்கை ரீதியாக தலைவர் விடுதலை சிறுத்தைகள் தலைவர் திருமாவளவன் சொல்லுகிறார், உதயநிதி இன்றைக்கு முதல்வராக இருக்கிறார் என்றால் வாரிசு அடிப்படையில் இல்லை, கருத்தியல் அடிப்படையில் என்று சொல்லுகிறார். கருத்தியல் அடிப்படையில் உண்மையாகவே துணை முதல்வராக இருக்க வேண்டும் என்று சொன்னால் பறையர் சமுதாயத்தவர்கள் மட்டும்தான் அதற்கு தகுதியானவர். காரணம், இந்த கருத்தியலை விதைத்தவர்கள் எங்களுடைய முன்னோடிகள். ஆக கருத்தியல் வாரிசு என்று சொன்னால் பறையர் சமூகத்தவர்களாகத்தான் இருக்க முடியும். ஆனால் இன்றைக்கு அதை சொல்ல வேண்டிய இடத்தில் இருக்கிற சகோதரர் திருமாவளவன் அவர்கள் கூட்டணிக்காக கூனி குறுகி போய் நிற்கிறார். ஆக இப்படி இந்த திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட சித்தாந்தம் பறையர்களை, பட்டியல் சமூகத்தவர்களை தொடர்ந்து அடிமைகளுக்கு ஒப்பாக நடத்தி கொண்டிருக்கிறது. உதாரணத்திற்காக இன்றைக்கு ஒன்றை சொல்லுகிறேன். முதல்வருடைய சொந்த தொகுதியில திருவிக நகர் பகுதியில, திருவிக நகர் காவல் நிலையமா, அந்த காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட பகுதியில ரவிச்சந்திரன் என்கிற பட்டியல் சமுதாயத்தை சார்ந்த ஒருவருடைய வீடு, 5 குடும்பங்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். மிகப்பெரிய ஒரு 3000 சதுரடி கொண்ட நிலப்பரப்பு. அந்த அவர்களுக்கு சொந்தமான வீட்டில அவர்களை இருக்க விடாமல் அந்த இடத்தை அபகரிக்கும் நோக்கோடு மாற்று சமுதாயத்தை சார்ந்த ஒருவர் போலியாக ஒரு பத்திரத்தை பதிவு செய்து காவல்துறையின் துணையோடு நீதிமன்ற உத்தரவுக்கு மீறி அந்த வீட்டை முழுவதுமாக இடித்து தகர்க்கிறார்.
நினைத்து பார்க்க முடியுமா? நம்ப முடியுமா? நம்புகிறீர்களா நீங்கள்? ஆனால் ஆதாரத்தோடு வைத்திருக்கிறேன். 5 வீடுகளை இடித்து JCB வைத்து இடித்து தள்ளுகிறார்கள். முதல்வருடைய தொகுதியில வன்கொடுமை குற்றவாளியின் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் இன்று வரையிலும் கைது செய்யப்படவில்லை. நீதிமன்ற உத்தரவு குற்றவாளியை கைது செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறது. நீதிமன்ற உத்தரவிட்டும் இன்னும் குற்றவாளி கைது செய்யப்படவில்லை. அதை விட கேவலம், குற்றவாளி தொடர்ந்து குண்டர்களை ஏவி அந்த குடும்பத்தினரை தொடர்ந்து துன்புறுத்தி கொண்டிருக்கிறார். தொடர் வன்கொடுமை நடந்து கொண்டிருக்கிறது. முதலமைச்சருடைய தொகுதியில பட்டியல் சமுதாயத்தவர்களுக்கு பாதுகாப்பு இருக்கிறது, எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கிறது, சமூக நீதி இங்கு இருக்கிறது என்று சொல்லுகிறார்களே, நாங்கள் எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? எங்களுடைய சமுதாயம் அங்கே குடியிருக்க முடியவில்லை. இப்படிப்பட்ட ஒரு நிலை இருக்கிறது. தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில பாண்டியராஜன் என்கிற 27 வயது இளைஞர், வாழ வேண்டிய வயதில் அந்த ஊரில் குறைந்த பட்டியல் சமுதாயத்தில் தேவேந்திரோட வேளாளர் சமூகத்தை சார்ந்த சிறுவர். அந்த குடும்பம் மிக கம்மியாக இருக்கிறது. 10-15 குடும்பங்கள் இருக்கிறது. அந்த எந்த முன்விரோதமும் இல்லாமல் 27 வயது ஒரு இளைஞரை வெட்டி படுகொலை செய்திருக்கிறார்கள். அச்சம் இல்லை, அந்த குற்ற உணர்ச்சி இல்லை. பட்டியல் சமுதாய மக்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழல் இருக்கிறது. ஆனால் இங்கே வெளியில் பேசும் பொழுது இங்கு சமூக நீதி மலர்ந்திருக்குது, பட்டியல் சமுதாய மக்கள் பாதுகாப்பாக இருக்கிறார் என்று சொல்லுகிறார்கள். தினந்தோறும் நான் பேசிக் கொண்டிருக்கிற இதே வேளையில் எங்கோ ஒரு இடத்தில் பட்டியல் சமுதாயத்தினர் பாதிக்கப்பட்டு கொண்டுதான் இருப்பார்கள். திருவண்ணாமலையிலே நேற்றைய முன்தினம் திருவண்ணாமலையில இறந்த ஒரு பிணத்தை அடக்கம் செய்ய முடியவில்லை. பொது வெளியில் இறந்த ஒரு பிணத்தை அடக்கம், அரசியலமைப்பு சட்டத்தின்படி நடக்கிற நம்முடைய தமிழகத்துல இறந்த பிணத்தை அடக்கம் செய்ய முடியவில்லை. அந்த காணொலி நீங்கள் பார்த்திருக்க கூடும். காவல்துறையினர் முற்றாக நின்று கொண்டு வன்கொடுமை குற்றவாளிகளுக்கு ஆதரவாகவும் பிணத்தை எடுத்து செல்வதை தடுத்து நிறுத்துவது போல இருக்கிறார்கள். சமூக வலைத்தளத்தில் பார்க்கும் பொழுது நாம் சுதந்திர நாட்டில் இருக்கிறோமா, இல்லை பட்டியல் சமுதாயம் பறையர் சமுதாய மக்களுக்கு இங்கு என்ன நடக்கிறது என்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. இதற்கெல்லாம் நாங்கள் எதற்கெடுத்தாலும் தேசிய பட்டியல் ஆணையத்திற்கு நாங்கள் செல்ல வேண்டியது இருக்கிறது. இங்க இருக்கிற தமிழ்நாட்டில் இருக்கிற ஆதி திராவிட நல ஆணையம் என்று ஒன்று இருக்கிறது. எந்த நடவடிக்கையும் இல்லை. ஆக குற்றவாளிகளுக்கு குறிப்பாக வன்கொடுமை குற்றவாளிகளுக்கு இங்கு எந்த விதமான சட்டத்தின் மீது பயம் இல்லை. அவர்களுக்கு நம்பிக்கை இருக்கிறது, காவல்துறை நம்மை ஒன்றும் செய்யாது என்று. அந்த அளவிற்கு பட்டியல் சமுதாயத்தினர் மீது அடக்குமுறை ஒடுக்குமுறை தொடர்ந்து நடந்து கொண்டுதான் இருக்கிறது. இந்த சூழ்நிலையில் அமைச்சரவையில் நாங்கள் சமூக நீதி தந்து விட்டோம், பட்டியல் சமுதாயத்தினருக்காக திமுக பாதுகாப்பாக இருக்கிறது என்று சொன்னால் நாங்கள் எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? ஆக பட்டியல் சமுதாயத்தினர் ஒரு மாற்றை தேடி நகர வேண்டிய ஒரு சூழல் இருக்கிறோம்.
பட்டியல் சமுதாயத்தினர் நமக்கான ஒரு அரசியல் அமைப்பை, நமக்கான ஒரு அரசியல் அதிகாரம் தருகிற ஒரு கட்சிகளை தேடி ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். யதார்த்தமான உண்மை இதுதான்.
ஏதோ ஒரு பதவியை கொடுக்கணும் அப்படின்றதுக்காக uyarkalvithurai அமைச்சர் வந்து பதவியை கொடுத்திருக்காங்களா திமுகவினர்?
uyarkalvithurai அமைச்சராக பதவி வழங்கியது என்பது கூட நாங்கள் எத்தனையோ பறையர் சமுதாயத்தில் ஒட்டுமொத்த இந்த சமுதாயமும் திராவிட முன்னேற்ற கழகம், திராவிடம் பறையர்களை புறக்கணிக்கிறது, திராவிடம் பட்டியலினத்தவர்களை புறக்கணிக்கிறது என்று தினந்தோறும் பேசிக்கொண்டிருந்த ஒரே காரணத்தினால் அதை அந்த அந்த எதிரான போக்கை சமாளிப்பதற்காக இன்றைக்கு அந்த அமைச்சரவையில அவர் அமர வைத்திருக்கிறார். சுதந்திரமாக அவரை ஆளுகை செய்ய விடுவார்களா? நடக்குமா? நிச்சயமாக நடக்காது. ஆக ஒரு சுதந்திரம் இல்லாத ஒரு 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 போக்கு இருக்கிறது. பட்டியல் சமுதாயத்தினர் அமைச்சராக இருந்தாலும் கூட அவர்கள் சுதந்திரமாக செயல்பட முடியாத நிலையும் இருக்கிறது. ஏன் உதாரணத்திற்காக சொல்லுகிறேன், இதற்கு முன்னால் இருந்த ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சராக இருந்த கயல்விழி செல்வராஜ் அம்மையார் அவர்கள் ஏதாவது ஒரு இடத்தில் பட்டியல் சமுதாயத்தினர் பாதிக்கப்பட்ட இடத்தில் நேரடியாக போய் நின்றிருப்பாரா? அவர் பட்டியல் சமுதாயத்தவர்களுக்காக வேலை செய்வதை விட கட்சி என்ன சொல்லுகிறது என்று எதிர்பார்த்து தான் அவர்களுடைய முடிவை எடுக்க முடியும். ஆக தனித்தொகுதி முறை என்பது திராவிட கட்சிகளுக்கு ஒட்டுமொத்தமாக சொல்லுகிறேன், தனித்தொகுதி முறை என்பது பாபா சாஹேப் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் வகுத்து கொடுத்து இந்த சமுதாயத்திற்கு முன்னேற்றத்திற்காக விடுதலைக்காகவும் பயன்படும் என்று. ஆனால் அந்த தனித்தொகுதியில் வென்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், அமைச்சராக பதவியில் இருப்பவர்கள் அந்த கட்சியின் குரலாக இருக்கிறார்களே தவிர சமூகத்தின் குரலாக இல்லை. அதை வெளிப்படையாக பட்டியல் சமுதாயத்தினுடைய தலைவராக இருக்கிறேன் என்று தனக்குத்தானே சொல்லிக் கொள்கிற சகோதரர் திருமாவளவன் அவர்கள் சமீபத்தில் ஒரு மேடையில் வெளிப்படையாக பேசியிருக்கிறார். நான் சொல்லுவதை விட அவர் சொன்னதை நினைவுபடுத்தினால் சிறப்பாக இருக்கும். விடுதலை சிறுத்தைகள் என்பது திராவிட கழகத்தினுடைய, திராவிட சித்தாந்தத்தினுடைய மூன்றாவது ஊதுகுழல் என்று அவரே பேசியிருக்கிறார். சமூகத்தினுடைய குரலாக இல்லை, திராவிடத்தினுடைய மூன்றாவது குரலாக இருப்பதில் அவர் பெருமை கொள்ளுகிறார்கள். நாங்கள் இந்த சமுதாயத்திற்காக, விடியலுக்காக, சமூக முன்னேற்றத்திற்காக, சமுதாயத்தை எதிர்நோக்குகிற ஒரு அரசியலை நாங்கள் முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறோம். சகோதரர் திருமாவளவன் அவர்கள் நடத்துகிற மது ஒழிப்பு என்கிற நாடக மாநாட்டை கூட உங்களுக்கு நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். நாடக மாநாடு என்று சொல்வதற்காக நீங்கள் அதை சங்கடப்படுத்த வேண்டாம். நாடக மாநாடு என்று நான் சொல்லுவது என்பது மது ஒழிப்பு கொள்கை. அந்த மாநாட்டினுடைய அந்த முகப்பு, சுவரொட்டிகள், பேனர், இது எல்லாவற்றிலும் பாருங்கள், ஈவே ராமசாமியை பெரிதாக பிம்பப்படுத்தி காண்பித்திருப்பார்கள். ஈவே ராமசாமியினுடைய கொள்கை என்ன? ஈவே ராமசாமி இந்த சமுதாயத்திற்கு செய்தது என்ன? இந்த சமுதாயத்திற்காக, அரசியலுக்காக வந்து இந்த சமுதாயத்திற்காக முழுமையாக அர்ப்பணித்திருக்கேன் என்று சொல்லுகிற சகோதரர் திருமாவளவன் அவர்கள் கொஞ்சம் நிதானித்து பார்க்க வேண்டும். ஈவே ராமசாமி தெளிவாக சொல்லியிருக்கிறார், மது முழுமையாக தடை செய்துவிட்டால் அந்த நாடு ஒரு அடிமைப்படுத்தப்பட்ட நாடுக்கு சமம் என்று பேசியிருக்கிறார்.
மது ஒழிப்பை ஈவே ராமசாமி முழுமையாக அவர் ஏற்கவில்லை. மதுவை தடை செய்து விட்டால் நாடு அடிமைத்தனத்திற்கு ஒப்பாக அவர் மதுவை ஊக்கப்படுத்துகிறார். நல்ல மதுவை குடிக்க கொடுங்கள் என்று ஈவே ராமசாமி தன்னுடைய விடுதலை நாளிதழில் எழுதியிருக்கிறார். அவருடைய பிம்பத்தை பெரிதாக வைத்துவிட்டு மது ஒழிப்பு மாநாடு என்பது எப்படி சாத்தியமானது?
மது ஒழிப்பு மாநாடு ஒரு நாடகம் தான்.
மது ஒழிப்பு மாநாடு அப்பட்டமான இந்த சமுதாய மக்களை ஏமாற்றுவதற்காக நடத்துகிற ஒரு நாடக மாநாடு. எங்களுடைய முன்னோர் திவான் ரெட்டமலை சீனிவாசனார் அவர்கள் 1929 மது ஒழிப்பு என்பதை பிரிட்டிஷார் அரசாங்கத்திலே அவர் சட்டசபையிலே தீர்மானத்தை இயற்றி, சென்னை மாகாண சட்டசபையிலே தீர்மானம் கொண்டு வந்து குறைந்தபட்ச விடுமுறை நாளிலாவது சனி ஞாயிறாவது நீங்கள் மதுக்கடைகளை இழுத்து மூட வேண்டும் என்று அவர் தீர்மானம் நிறைவேற்றியிருக்கிறார். மதுக்கடைகளை இழுத்து மூடியிருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு தியாகியினுடைய படத்தை, அப்படிப்பட்ட ஒரு தியாகியினுடைய ஒரு பேனரை அங்கு காண முடியும், காண்பதற்கு ஒரு அரிதாக இருக்கிறது, இல்லவே இல்லை என்றுதான் சொல்ல முடியும். ஆனால் இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் அண்ணாவினுடைய அண்ணா திராவிட விடுதலை சிறுத்தைகளாக மாறிவிட்டது. மது ஒழிப்பு மாநாட்டில் அண்ணாவினுடைய பிம்பம் பெரிதாக இருக்கிறது. அண்ணா அவர்களை நாங்களும் குறைத்து மதிப்பிடவில்லை. நான் ஏற்கனவே சொன்னது போல அன்னை சத்தியவாணிமுத்து அம்மையார் இருக்கிறார்களே, அமைச்சராக இருக்கும் பொழுது அரசு முறை பயணமாக மொரீசியஸ் நாட்டிற்கு சென்று திரும்புகிறார். எங்களுடைய சமூகத்தின் முன்னோடி அன்னை சத்தியவாணிமுத்து அம்மையார் அவர்கள் அரசு முறை பயணமாக செல்கிறார் அமைச்சராக. அன்றைய முதல்வர் அண்ணா அவர்கள் அன்னை சத்தியவாணிமுத்து அவர்களை வரவேற்பதற்காக இங்கே காத்திருந்தார். இதுதான் அரசியல் வரலாறு. அன்னை சத்தியவாணிமுத்து அம்மையார் அவர்களை பட்டியல் சமுதாயத்தினுடைய வீரமங்கை ஒரு அமைச்சராக இருந்து அரசுமுறை பயணமாக வெளிநாட்டிற்கு சென்றவர்களை இங்கு வரவேற்க காத்திருந்தவர் தான் அன்றைய முதல்வர் அண்ணா அவர்கள். ஆனால் இன்றைக்கு அந்த சமுதாயத்தின் பெயரால் அரசியல் செய்து கொண்டு அண்ணாவினுடைய படத்தை முகப்பில் வைத்து பெரிதாக வைத்து பிழைப்பு நடத்துகிற அளவிற்கு விடுதலை சிறுத்தைகள் இறங்கி இருக்கிறது. அவர்கள் சீர்தூக்கி பார்ப்பதற்காக இதை சொல்லுகிறேன். ஆக இந்த சமுதாயம் எல்லாவற்றிலும் மேலோங்கி இருந்தது, எல்லா விதத்திலும் முன்னேறி இருந்தது. என்றைக்கு திராவிட சித்தாந்தம் இந்த நாட்டை தொடர்ச்சியாக ஒரு குடும்ப ஆட்சியாக ஆளத் தொடங்கியதோ அன்றிலிருந்து பட்டியல் சமுதாயம் வீழ்ச்சிக்கு நேராக கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்து கொண்டு இன்றைக்கு குறைந்தபட்சம் ஒரு பஞ்சாயத்து தலைவர் இருக்கையில அமர்வதற்கு ஒரு அனுமதி தந்து விட்டால் முதல்வருக்கு வாழ்த்து சொல்லுகிற இடத்தில் இருக்கிறோம். அந்த அளவுக்கு பட்டியல் சமுதாயம் திராவிட சித்தாந்தத்திலே அடிமைத்தனத்திற்கு ஒப்பாக கரைந்து போயிருக்கிறது. மீட்டெடுக்க வேண்டிய பொறுப்பு பட்டியல் சமுதாய தலைவர்களிடத்திலே, பட்டியல் சமுதாய பெண்களிடத்திலே, பட்டியல் சமுதாய இளைஞரிடத்திலே இருக்கிறது. அதை நாங்கள் தொடர்ந்து பேசி வருகிறோம்.
இவ்வளவு நேரம் வந்து நிறைய விவரங்களை பகிர்ந்து கொண்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நல்லது.